இரண்டாவது திருமணம் செய்த அரசு மருத்துவர் கொடுமைப்படுத்துவதாக அவரது இரண்டாவது மனைவி திண்டுக்கல்லில் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளரிடம் புகார் அளித்தார். விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூரைச் சேர்ந்த ஜெயபிரதீபா என்பவர் செவிலியராக பணிபுரிந்து வந்தார். இவருக்கு திருமணமாகி விவாகரத்து ஆகிவிட்டது. ஜெயபிரதீபாவின் தூரத்து உறவினர் மருத்துவர் அசோக் பாண்டியன் திண்டுக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் குழந்தைகள் நல பணிபுரிந்து வருகிறார். இவருக்கும் திருமணமாகி விவாகரத்தான நிலையில் இரு வீட்டார் சம்மதத்துடன் அசோக் பாண்டியன் ஜெயபிரதீபாவை இரண்டாவதாக கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டார். இந்த நிலையில் அசோக் பாண்டியனுடன் அவரது குடும்பத்தார் வருவதாக ஜெயபிரதீபா திண்டுக்கல் மாவட்ட எஸ்பி அலுவலகத்தில் புகார் அளித்துள்ளார். அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டுமென அவர் வலியுறுத்தியுள்ளார்.
முன்னாடி நான் ஆல்ரெடி மகளிரில் திண்டுக்கல்லில் கொடுத்துருக்கேன், சென்னை டிஎஸ்பி ஆஃபீஸ் வரைக்கும் கொடுத்துருக்கேன். ஆனால் இன்ன வரைக்கும் எனக்கு எந்த ஸ்டெப்புமே எடுத்து கொடுக்கல. கேட்டால் அவர் டாக்ட்ரு, கவர்மெண்ட் டாக்ட்ரு, அவர் மேலே வந்துட்டு நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் ஆக்ஷன் எடுக்க முடியாது, எங்கே போனாலும் நீங்கள் வந்துட்டு நேராக கோர்ட்டை போய் பாருங்கள், கோர்ட்டில் போய் நீங்கள் பேசுங்க, கோர்ட்டில் வந்து ஸ்டெப் எடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நாலு வருஷம் அஞ்சு வருஷம் என்னோடய லைஃப் வந்து நான் கோர்ட்டில் ஏறி இறங்கி என்னோடய லைஃப்பை ஸ்பாயில் பண்ண நான் விரும்பலை. எனக்கு என்ன நீதியோ என்னோடய உடைமைகளும் என்னோடய பணம் நான் கொடுத்தது என்னோடய நகை இதெல்லாம் எனக்கு திரும்ப கொடுத்துட்டு அவர் மேலே இனிமேல் யாரும் நம்பி எந்த பொண்ணும் ஏமாறக்கூடாது அப்படின்றதுக்காக தான் நான் அந்த பேட்டி மெயினாக நான் கொடுக்குறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.